மாங்கல்யம், மாங்கல்யம், அரகர, அரகர, அரகர. மாங்கல்யத்துக்குன்னு வந்துக்குதப்பா. நான் உண்மை இருக்கிறேன். எனக்கு ஒரு மாங்கல்யம், நான் ஒரு பொண்ணை பார்த்துங்க, அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்குது. யார் அந்த கட்டுக்கு சொந்தக்காரர்? ஒரு இது குழந்தை மேல தான் வந்துக்குது.
என்னங்க சாமி?
குழந்தை மேல யாரு?
குழந்தை மேல வந்துக்குது, மனசார விரும்புறேன். அது ஆகுமா ஆவாதா?
யாரு?
நீ என்ன நினைச்சுன்னு வந்த?
வேலைக்கு தான் கேட்டுன்னு வந்தேன்.
தொழிலுக்கு வந்துக்குது, ஒரு பொண்ணுக்கு வந்துக்குது. தொழில் அமைச்சு குடுக்குவியா, பொண்ணு அமைச்சு குடுக்குவியான்னு வந்துக்குது. இதுல எது உனக்கு முக்கியம்?
வேலை.
தொழில் முக்கியமா, பொண்ணு முக்கியமா?
வேலை தான், 2 வருஷம்.
வேலை தானே முக்கியம். வேலைக்காக தான் நீ வந்துக்கிற. சரியா? கிழக்கு பக்கம் சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது. கிழக்கு பக்கம் இருந்து, தென்மேற்கு பக்கம் இருந்து ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை இருக்கு. அடுத்த அமாவாசை, பௌர்ணமி வரக்குள்ள, அடுத்த கட்டுக்கு வரக்குள்ள நான் நல்ல பதில உனக்கு ஒப்படைக்கிறேன். சரியா? ஃபர்ஸ்ட் நீ நினைச்சுங்கிறதுக்கு இப்ப விடை கிடையாது. இன்னொரு கட்டுக்கு வரணும். வந்தேன்னா நான் அந்த பதிலை காட்டுறேன். சரியா?
இல்ல, 2 வருஷமா கஷ்டப்பட்டு படிச்சேன் ரயில்வே அது.
அதுதான் சொல்றேன், தொழிலுக்குன்னு வருது. அது கிழக்கு தென் மேற்கு. நீ கேக்குற கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, நான் கஷ்டப்பட்டு படிச்சேன் செஞ்சேன்னு கேக்குற. ஆச்சா, இப்போதைக்கு அதுக்கு வழி கிடையாது. ஆச்சா, நான் வழி காட்டுறேன். நீ என் கனி எடுத்துன்னு போய் உனக்கு பாதுகாப்பா கொடுக்குறேன், நீ வச்சுக்க, அப்புறம் பேசிக்கலாம். சரியா?